பெண்களே, ஆமா, எதற்காக அழுது கொண்டு ஓடி வருகிறேன்?
அப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி அயோத்திற்கு சென்று ஆடினோம் பாடினோம் பரிசுகளை கேட்டோம் அப்பா.
சபாஷ்.
அந்நாட்டு மன்னர் பரிசுகளை கொடுக்க மறுத்து விட்டார் அப்பா.
மறுத்து விட்டானா?
ஆமாப்பா.
முதலில் என்ன கேட்டீர்கள்?
அப்பா, சிம்மாசனத்தின் மேலே சுழண்டு கொண்டிருக்கிறதே பூசக்கர குடை, அதை கொடுத்து கேட்டோமப்பா. அவர் கொடுக்க மறுத்து விட்டார் அப்பா.
மறுத்து விட்டானா?
ஆமா.
இரண்டாவது என்ன கேட்டீர்கள்?
அப்பா, அந்த பணிபலாக ஏற்றுக்கொள்ள சொன்னார் அப்பா. அதற்கும் மறுத்து விட்டார் அப்பா.
மீண்டும் என்ன கேட்டீர்கள்?
அது மட்டும் இல்லப்பா, எங்கள் இருவரும் கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம் ஒன்று கொடுன்னு கேட்டோம். அதற்கும் அவர் மறுத்து விட்டார் அப்பா.
பிறகு என்ன நடந்தது?
இல்லை என்று ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லிவிடுங்கள், நாங்கள் இருவரும் இங்கிருந்து போய்விடுவோம் என்று கேட்டோம் அப்பா. அதற்கும் அவர் மறுத்து விட்டார் அப்பா. எங்கள் பெண்கள் என்று பாராமல் எங்களை அடி என்று அடித்து எங்களை துரத்து கொண்டு வருகிறார் அப்பா.
பெண்களே, நீங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையே கிடையாது. உங்களை அடித்து விரட்டி அந்த ஹரிச்சந்திரனை இதற்கு நான் அழைத்து விட போவதே கிடையாது. இப்படி செய்த துஷ்டன் அவன் எப்படிப்பட்டவன் தெரியும்? இப்படி செய்த துஷ்டன் அவன் எப்படிப்பட்டவன்? கைப்பிடியாக பிடித்து தடுத்து மிதித்தெடுத்து, கைப்பிடியாக பிடித்து தடுத்து மிதித்தெடுத்து குப்புற வைத்து உதைத்தேன். குலம் தப்பின பிறகு சகித்து அவனை விட மாட்டேன் இதற்குமே.
ஆகட்டும் அப்பா, பாருங்களப்பா.
வாயோடு
என்னது அரண்மனைக்கு சென்ற காவலனை காணவில்லையே, எப்போது இங்கு வருவாரோ தெரியவில்லை, எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாமே.
அப்பா,
வல்லவரே இன்று எத்தனை சாதனை கேட்கிறேன். வல்லவரே இன்று எத்தனை சாதனை கேட்கிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? யாதொரு குற்றத்தன்னை அடிமை நான் செய்ததில்லை,
யார் ஒரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றத்தன்னை அடிமை நான் செய்ததில்லை. தீதரு கோபம் திறந்தனை உதைத்ததாலே
உதைத்ததானே சுவாமி.
மலர் பாதம் நொந்திருமே, மலர் பாதம் நொந்திருமே, இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
என்னை வேதனை
என்ன வேண்டாம்,
என்னை வேதனை என்ன வேண்டாம்
இரு கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி சுவாமி.
ஐயா, நான் அப்படிப்பட்ட தவறு என்ன செய்வேன்?
கம்முன்னு இருங்க, இல்ல அது போனா தூங்குங்க.
சுவாமி
மரன் பாதம் நொந்திடுமே,
மணி வயரும் உதைத்த, மணி வயரும் உதைத்த, மணிமுடியை உதைத்த
பாதம் நொந்திடுமே. பணிவயிரம் பதித்த பணிவயிரம் பதித்த மணிமுடியை உதைத்த பாதம் நொந்திடுமே.
மலரடி பிடித்திடுவேன் குருநாதா, மாணவர் அருள் தரும் வரம் தாதா.
மலரடி பிடித்திடுவேன் குருநாதா, மாதவ சௌபாகிய குணமரே போதா,
மலரடி மலரடி பிடித்திடுவேன் குருநாதா, மாணவர் அருள் தரும்
குணமரே போதா.
ககனமொழி புவியும் வருவிதினோ சிவனே.
கலவரமதை அறவே வரம் தாதா, ககன மொழி போழு.
நான் அப்படிப்பட்ட தவறுகள் என்ன செய்தேன்? ஆனால் தவறு செய்தாலும் பாதமே கிடையாது. நான் எதற்காக அழுகின்றேன் தெரியுமா? எதற்காக வருத்தப்படுகின்றேன் தெரியுமா? என் ரத்தின சக்கர மணிமகத்தை சூட்டிக் கொண்டிருந்தேனே, அந்த மணிமகனுக்கு எட்டு உறுத்தி விட்டீரே, எனக்கு வலிக்கவில்லை சுவாமி. ஆகையால் உங்கள் பாதம் வலிக்குமே என்று நான் அந்த பாவி நான் துடியா துடிக்கிறேன் சுவாமி. அப்படிப்பட்ட தவறு என்ன தவறு செய்தேன் சுவாமி? தவறு என்ன செய்தேன்
ஹரிச்சந்திரா, இதோ இருக்கும் இந்த பெண்கள் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
எனது அருமை குழந்தைகள். இவர்கள் இருவரும் உன்னுடைய நாட்டிற்கு வந்தார்களா?
வந்தார்கள்.
என்ன செய்தார்கள்?
ஆட வேண்டும், பாட வேண்டும், பரிசுகளை பெற வேண்டும் என்று கேட்டார்கள் இரு பெண்களும்.
சபாஷ்! அவர்கள் இருவரின் ஆடலையும் பாடலையும் கண்டு மகிழ்ச்சி உற்றாய்.
மகிழ்ச்சியொட்டி பரிசு பெற வேண்டும் என்று கேட்டார்கள்.
என்ன கேட்டார்கள்? என்ன பரிசு கேட்டார்கள்?
என்ன பரிசு தெரியுமா? என் சிம்மாசனத்தை தூண்டிக் கொண்டிருந்த பூச்சக்கர குடை, அதை தானமாக வேண்டும் என்று கேட்டார்கள்.
கொடுக்க வேண்டியதுதானே.
சுவாமி, என்னால் கொடுக்க முடியாது. என் பரம்பரை வாழையாடி வாழையாக வந்த அந்த பூச்சக்கர கொடை, என் நாட்டு மக்களுக்கு சொந்தமான பூச்சக்கர கொடை என்னால் கொடுக்கவோ மறுக்கவோ முடியாது. ஆனால் தான் என்னால் கொடுக்க முடியாது என்று உணர்த்தி விட்டேன் சுவாமி.
பிறகு என்ன கேட்டார்கள்?
எங்கள் இருவரை கட்டியெடுத்து முத்தம் தர வேண்டும் என்று கேட்டார்
கொடுக்க வேண்டியதுதானே முத்தத்தை முத்தமாக.
சுவாமி. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்காக நினைக்க வேண்டிய இந்த அரிச்சந்திரனை பார்த்தால் இப்படிப்பட்ட இழிவான வார்த்தையெல்லாம் சொல்லிவிட்டேன் சுவாமி. ஆனால் இது என்னால் கொடுக்க முடியாது என்று உணர்த்தி விட்டேன் சுவாமி.
மீண்டும் என்ன கேட்டார்கள்?
சுவாமி, எங்கள் இருவரையும் பணிப்பெண்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள்.
ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், பணிப்பெண்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே, இதில் என்ன தவறு?
ஐயனே, தவறா நினைக்க வேண்டாம் சுவாமி. எனக்கு பணிவிடை செய்வதற்கு என் மனைவி சந்திரமதி காத்துக் கொண்டிருக்கிறார். என் மனைவி சந்திரமதிக்கு பணிவிடை செய்வதற்காக அரண்மனை எத்தனையோ தாலி பெண்கள் இருக்கிறார்கள். இதை விடுத்து எதுவான கேளுங்கள் என்று சொல்லிவிட்டேன் சுவாமி. ஆனால் தான் எதை கொடுக்க மறுத்து விட்டேன் சுவாமி.
சபாஷ் ஹரிச்சந்திரா, நீ செய்த தவறுகள் அனைத்திற்கும் பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்றால் இதோ இருக்கும் இந்த இரண்டு பெண்களையும் இதே இடத்தில் கட்டி அணைத்து இன்ப சுகத்தை கொடு.
ஐயப்பே, அந்நியர் மாததம்மை
அந்நிய மாதர் தம்மை
அந்நிய மாததம்மை அருகினவிடும் நாடே, என்னை வாழாயிரு கூறினும் இந்த கண்ணிய தம்மை தேரே.
சுவாமி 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 ஆ.
கண்ணிய தம்மை தேரே கருதினில் அளித்த சாபம் எது வந்தாலும் கொள்வேன்.
இனி உந்தன் கடாட்சியம் ஐயா ஐயா.
இந்த பெண்களை என்னால் கட்டி அடிக்க முடியாது. இதை வெடித்த கேட்டாலும் ஏன் என் கண்ணை ஏகினால் ஏகுவேன், பொன்னை ஏகினால் ஏகுவேன், என் உயிரை கேட்டால் நிச்சயமாக தருகிறேன் சுவாமி. இதுவே சத்தியம்.
உறுதியாகத்தான் சொல்லுகிறாயா?
உறுதியாக
பெண்களே, புறப்படுங்கள் ஆசிரமத்திற்கு.
அப்பா அப்படியே ஆகட்டும் அப்பா.
ஹரிச்சந்திரா, நான் எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாயா?
கண்டிப்பாக தருகிறேன் சுவாமி.
மாற்றம் ஏதும் இல்லையே.
மாற்றம் என்பது கிடையாது.
உண்டோ இல்லையோ சொல்வா,
உண்டோ இல்லையோ சொல்வார்,
உண்டோ இல்லையோ சொல்வா, உண்மை
உண்மை சத்தியம் செய்வாய். உண்டோ இல்லையோ சொல்வார்.
கண்ட காலத்தில் சொன்னவனே நீ காத்திடுவாரையும் சொன்னபடி என்றால் வீரம் உண்டோ இல்லையோ சொல்வார்.
முன்னமேடி சத்தியம் செய்வாய், உண்டோ இல்லையோ சொல்வார்.
ஹரிச்சந்திரா, நான் கேட்கக்கூடியதை உண்டு இல்லை என்று எனக்கு உடனே சொல்ல வேண்டும்.
ஐயனே, அந்த ஆதி சிவன் சாட்சியே,
அந்த ஆதி சிவன் சாட்சியே,
அந்த ஆதி சாட்சியே, ஐயா வேறே இல்லை.
சூட்டியே, ஆதி சிவன் சாட்சியே.
சுவாமி, இத பாருங்கள், நீங்கள் கேட்டவாறு அந்த ஆதி சிவன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், இதுவே சத்தியம்.
நிச்சயமாகவா?
நிச்சயமாக
பெரும் ராஜ்யமே உந்த சிம்மாசன பாக்கியமே, ராஜ்யமே
இந்த சிம்மாசன பாக்கியமே, சிறே பெரும் ராஜ்யமே.
இந்த சிம்மாசன பாக்கியமே. ஹரிச்சந்திரா, இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு எனக்கு தாரை வார்த்து தர வேண்டும் என சொல்கிறார்.
சுவாமி, அவர்தானே சுவாமி. மாராஜங்கள் சத்தியமே,
ஐயா மாராஜேந்திரன் சத்தியமே,
மாதவ குல நித்தியமே, மாராஜங்கள் சத்தியமே.
மாதவ பொருள் நித்தியமே, மாராஜேந்திரன் சத்தியமே.
சுவாமி, நீங்கள் சொன்னவாறு கண்டிப்பாக மாற்று என்பதே கிடையாது. இதுவே சத்தியம் சுவாமி.
ஹரிச்சந்திரா, நீ மட்டும் தென்னம் தனிமையில் சொல்லிவிட்டால் போதாது. உன்னுடைய மனைவி, மகன் மூவருமாக சேர்ந்து எனக்கு தாரை வார்த்து தர வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி. கண்ணே சந்திரமதி, கண்ணே சந்திரமதி, மகான் வந்திருக்கார், வணங்கிக் கொள்ளம்மா.
சுவாமி, சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
கண்ணே, உன்னை எதற்காக தெரியுமா?
நீதான் என்னுடைய மனைவி.
சொல்லுங்கள்
நம் நாட்டை தேடிய மகான் வந்திருக்கிறார். ஏன் இந்த நாடு நகர உப்புச்சட்டி உறவோடு தர வேண்டும் என்று கேட்டுவிட்டார். நானும் தடையில்லாமல் தருகிறேன் சுவாமி என்று கேட்டுவிட்டேன். உன்னுடைய விருப்பம் என்ன?
சுவாமி. நாடை தானே கேட்டார், தாராளமாக கொடுத்து விடலாமே.
அவ்வளவுதானே சுவாமி.
ஆமா
மகனே ராஜா,
அப்பா,
மகனை மணந்து கொள்ளப்பா.
சுவாமி, என்னை மனசார வாழ்த்துங்கள் சுவாமி.
உண்மையிலேயே மகன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நான் யார் என்பது உனக்கு நன்றாக தெரிகிறதா? உன் தந்தை சொல் கேட்க போகிறாயா அல்லது என்னுடைய வார்த்தையை கேட்க போகிறாயா?
என்னுடைய தந்தை சொல்லும் கேட்பேன், உன்னுடைய சொல்.
பாதகா பாதகா, இந்த உலகத்தில் நீ எப்படி அடா பிழைக்கப் போகிறாய்? ஏதாவது எதிர்காலத்தில் உனக்கு நல்லதொரு வழியை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் என் வார்த்தையை கேட்டால் நீ பிழைத்துக் கொள்ளுவாய்.
அப்படி ஆகட்டும் சுவாமி, அப்படி ஆகட்டும்.
இந்த நாடு நகரம் உப்பு சட்டி முறையோடு நான் கேட்டிருக்கிறேன்,
அப்படிங்களா?
கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறான் தந்தை. வேண்டாம் அப்பா, எதிர்காலத்தில் நாம் அனைவரும் எப்படி படைப்பது, நாட்டு மக்களை எப்படி காப்பாற்றுவதுன்னு எடுத்து சொல்றான்.
அப்படி ஆகட்டும்.